கோவை ஆரஸ்புரம் தி ஐ ஃபவுண்டேஷன் சார்பில் சர்க்கரை நோயினால் கண் ஆரோக்கியத்திற்குள்ள பாதிப்பை பொதுமக்களுக்கு எடுத்துரைக்கும் விதமாக விழிப்புணர்வு வாக்கத்தா பேரணி நடைபெற்றது கோவை ஆரஸ்புரம் பகுதியில் தி ஐ ஃபவுண்டேஷன் மருத்துவமனை அமைந்துள்ளது மருத்துவமனை சார்பாக உலக நீரழிவு நோய் தினத்தை முன்னிட்டு பொதுமக்களுக்கான விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது இந்த பேரணியானது நீரழிவு நோயினால் அதிகரிக்கும் கவலக்குரிய நிலை மற்றும் அதன் மூலமாக கண் ஆரோக்கியத்திற்கான தீவிரமான தாக்கம் குறித்தும் குறிப்பாக இவற்றை தடுப்பதற்கான விழிப்புணர்வை வெளிப்படுத்துவதை நோக்கமாக அமைந்தது தி ஐ பவுண்டேஷன் வளாகத்திலிருந்து துவங்கிய இந்த பேரணியில் மருத்துவர்கள் மருத்துவ பணியாளர்கள் மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர் இதனை கோவை மாநகர போக்குவரத்து துணை ஆணையர் அசோக் குமார் கொடி அசைத்து துவக்கி வைத்தார் அவருடன் தி ஐ பவுண்டேஷன் மருத்துவமனையின் பீட்ரியோ ரெட்டினா துறையைச் சேர்ந்த மூத்த நிபுணர் டாக்டர் ஜெஜிந்தர் சிங் டாக்டர் திருஷ்டி ராமமூர்த்தி மூத்த நிபுணர் டாக்டர் தென்னரசன் மருத்துவ குழுமத்தின் திட்டப்பிரிவு துணைத் தலைவர் கிருஷ்ணகுமார் மருத்துவமனையின் முதன்மை செயல் அதிகாரி அர்ஜுன் மற்றும் மூத்த நிபுணர் டாக்டர் ஆஷ்ரயா நாயக்கா ஆகியோர் இணைந்து பேரணியை கொடி அசைத்து துவக்கி வைத்தனர் இதன் மூலமாக நீரழிவு நோய்கள் தங்கள் கண்களை பரிசோதனை செய்வதன் முக்கியத்துவம் வாழ்க்கை முறை கட்டுப்பாடு மற்றும் ஆரம்ப கட்டத்திலேயே நோயை கண்டறிதல் ஆகியவற்றை வலியுறுத்தி பதாகைகளை ஏந்தியவாறு மாணவர்கள் நடைபயணம் செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது வந்து பாத்தீங்கன்னா ஐ ஃபவுண்டேஷன் சார்பா நாங்க டயபெட்டிஸ் மெலிட்டஸ் டயபெட்டிக் ரெட்னோபதிக்கு அவேர்னஸ் கொடுக்கறதுக்காக ரேலி நடத்திட்டு இருக்கோம் இது வந்து எதுக்காகனு பாத்தீங்கன்னா நம்ம டயபெட்டிஸ் ஒன்ஸ் டயக்னோஸ் ஆயிடுச்சுன்னா அவங்க எல்லாரும் ஐ செக்அப் பண்ணுங்கிற அவேர்னஸ்க்காக தான் ஸோ இனிஷியலி உங்களுக்கு எந்த சிம்டம்ஸ்மே இருக்காது கண்ணுல ஸோ அதுதான் டயபெட்டிஸ் மெலிட்டஸோட உங்களுக்கு ப்ராப்ளமே சைலண்டா உங்களுக்கு வந்து கண் பார்வை எஃபெக்ட் ஆகும் ஸோ அது நம்ம ப்ரிவென்ட் பண்ணணும் முன்னாடியே கண்டுபிடிச்சு ப்ரிவென்ஷன் இஸ் பெட்டர் தேன் கியூர் அதனால முன்னாடியே ஐடென்டிஃபை பண்ணி நம்ம ட்ரீட் பண்றதுக்காக தான் நம்ம இந்த அவர்னஸ் கொடுக்குறோம் டயபெட்டிஸ்னால உங்களுக்கு ரெண்டு மூணு வகையா பார்வை அஃபெக்ட் ஆகலாம் ஒன்னு வந்து கண் நரம்புல ரத்த குழாய் வளர்ச்சி வந்து ப்ளீடிங் ரத்த கசிவு வர வாய்ப்பு இருக்கு தவிர கண்ணு நரம்புல வீக்கம் வர சான்ஸ் இருக்கு இந்த மாதிரி வந்ததுன்னா உங்களுக்கு பார்வை எஃபெக்ட் ஆகும் லேட்ரான்னு ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜ் போயிடுச்சுன்னா நரம்பு பிரிகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது இந்த மாதிரி எல்லாம் போனதுனா உங்களுக்கு கண் பார்வை அஃபெக்ட் ஆகிடும் கண் பார்வை அஃபெக்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம அவேர்னஸ் பண்ணி அவங்களுக்கு செக்அப் ரெகுலராக பண்ணிட்டே இருந்தோம்னா பார்வை அஃபெக்ட் ஆகும் ப்ரிவென்ட் பண்ணலாம் பட் ஒன்ஸ் பார்வை அவங்களுக்கு அஃபெக்ட் ஆனாலும் நம்ம ட்ரீட்மெண்ட் நிறைய கொடுத்து பார்வை திரும்ப கொண்டு வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது இப்போ இருக்கிற அட்வான்ஸ் டெக்னாலஜி பொறுத்து ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா கண் நரம்பு வீக்கத்துக்கு நிறைய இன்ஜெக்ஷன்ஸ்லாம் இருக்குது கண்ணில் இன்ஜெக்ஷன்ஸ் மாதிரி கொடுத்து அந்த வீக்கத்தை குறைக்கலாம் அதே போல் அந்த லேசர் தெரப்பி மாதிரி கொடுத்து அந்த ரத்தக்குழாயை சுருங்க வச்சுட்டு ப்ளீடிங் வராமல் தடுக்கலாம் ஒன்ஸ் ப்ளீடிங் அதிகமாகி பார்வை சுத்தமாக குறைஞ்சாலோ இல்லை நரம்பு பிரிஞ்சு நரம்புனால பார்வை ரொம்ப குறைஞ்சாலோ அதுக்குமே நம்ம விட்ரக்டமி அப்படிங்கிற சர்ஜரி இருக்குது ஸோ அது வழியாக நம்ம ஆப்ரேஷன் பண்ணி நரம்பை ஒட்ட வைக்கலாம் அதே போல் கசிவெல்லாம் க்ளியர் பண்ணி பார்வையை திரும்ப கொண்டு வர வைக்கலாம் ஸோ அந்த அவேர்னஸ் கொடுக்கறதுக்காக தான் நம்ம இந்த ரேலி நடத்திட்டுருக்கோம் அவர்னஸ் இருந்தாலும் காஸ்ட் அதிகமாக இருக்குங்கிறதா மக்களோட அதுக்கு கவர்மெண்ட் கண்டிப்பாக கவர்மெண்ட் வந்து கண்டிப்பாக இந்த கலைஞர் ஐ மீன் முதலமைச்சர் காப்பீட்டுத் திட்டம் சிஎம்எஸ் ஸ்கீம்னு இருக்கு அதில் வந்து இந்த டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கு மூலியமாக எல்லா இதுக்குமே சப்போர்ட் பண்ணுறாங்க ஸோ எந்த பேஷண்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா அவங்க நரம்புல இன்ஜெக்ஷன் கொடுக்கறதா இருக்கட்டும் லேசர் தெரப்பி பண்ணுறதா இருக்கட்டும் சர்ஜரி பண்ணுறதா இருக்கட்டும் எல்லாத்துக்குமே அந்த கவர்மெண்ட் ஸ்கீமில் அப்ளை பண்ணிட்டு யூ கேன் உங்களுக்கு காஸ்ட் புவர் பேஷண்ட்டாக இருந்தாலும் அவங்க வந்து அது மூலயமா ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம் எல்லாத்துக்குமே அவங்களுக்கு இலவசமாக இருக்குது ஸோ அந்த ஸ்கீம் அந்த கார்டு வச்சுருந்தாங்கன்னா சம்டைம்ஸ் ஒரு சில பேஷண்ட் கிட்ட கார்டு இருக்காது நம்ம வந்து கலெக்டர் ஆஃபீஸ்க்கு அனுப்பி அவங்க கிட்ட கார்டு வாங்க வச்சு கூட நம்ம அந்த மாதிரி ஃப்ரீயாக பண்ணி தருவோம் ஸோ எந்த முறையான பேஷண்ட்ஸாக இருந்தாலும் நம்ம ஃப்ரீயாக இருந்தாலும் ஓகே கலைஞர் காப்பீட்டு தருந்தவோம் அந்த மூலிமா நம்ம ஆப்ரேஷனாக இருக்கட்டும் சர்ஜரியாக இருக்கட்டும் லேசர் தெரப்பியாக இருக்கட்டும் எல்லாமே அதில் வந்து உங்களுக்கு அப்ரூவல் வாங்கி நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ண வைக்க சான்சஸ் இருக்குது